காலம் நெருங்கி கொண்டு வருகிறது. இன்னும் பத்து தினங்கள் இருக்கிறது. இந்த நல்லாட்சி இந்த நாட்டிலே உதித்ததின் பின்னர் ஏற்படுகின்ற அசௌகரியமான சில விஷயங்களை வெளிக்கொண்டு வேண்டிய தேவை இருக்கு. மிக அகலபாதாளமான நிலைமைக்கு ஊடகம் என்ற போர்வையில மூன்று தனி நபர்களால் வழிநடத்தப்படுகின்ற மூன்று இணையதளங்களுக்கூடாக குடாநாட்டிலே இராணுவ கைக்கூலி, இராணுவத்தினுடைய இன்னமும் மேலாதிக்கத்தை இந்த குடாநாட்டிலே குடிகொள்ள வைப்பதற்காக, பல உயிர்களை காவு கொள்வதற்காக, பல தன்மானமுள்ள கௌரவமான ஊடகவியலாளரை பழிவாங்குவதற்காக, பிரபல அரசி அரசியல்வாதிகளை பழிவாங்குவதற்காக, உயிர் பறிப்பதற்காக குடாநாட்டிலே ஒரு சில அரசியல்வாதிகளோடு பலம் வந்து கப்பங்கோருகின்ற நிலைமையும் அச்சுறுத்துகின்ற நிலைமையும் சம்பந்தமாக விரிவாக தெளிவுபடுத்துவதற்காக யாழ் மாவட்டத்தினுடைய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அமைப்பாளர் என்ற ரீதியிலே நான் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை கூட்டி உங்களை சந்திக்க விரும்பியிருக்கிறேன். இணையதளம், இந்த இணையதளம் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக இந்த நபர் இங்கிலாந்திலே இருந்து விசா இல்லாமல் இவரை நாடு கடத்தி இருந்தவர்கள், இவர் இராணுவ கைக்கூலியாக இங்கே வந்து பருத்தித்துறையிலே பிரதேசத்திலே நெல்லியடியிலே மாலுகடை சந்திக்கு அண்மையிலே ஒரு கட்டிடத்தை நிறுவி, தற்காலிக கட்டிடத்தை நிறுவி மிக சௌகரியமான நல்ல லக்ஸரியான ரூம்கள் ஐந்தை நிறுவி அங்கே சில உத்தியோகத்தர்களுக்கு கைக்கூலிகளாக எங்களுடைய பெண்களை விபச்சாரத்திலே ஈடுபடுத்தி வருகின்றனர். இதற்குரிய சகல ஆதாரமும் நம்மிடம் இருக்கின்றது. பல வர்த்தகர்களை இவருடைய இணையதளத்திலே வெளியிட்டு உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிட்டு அந்த செய்திகளை மீள பெறுவதற்கு பல கோடி ரூபாய் கப்பம் கோரி வருகின்றார். இது கடந்த ஓராண்டு காலமாக உங்களுக்கு தெரியும், குடாநாட்டிலே பல அழகிய பெண் பிள்ளைகள், பிரபல பாடசாலை பெண் பிள்ளைகள், பிரபல பாடசாலை ஆசிரியர் அதிபர்கள், அரச உத்தியோகத்தர்கள், அரசாங்க அதிகாரிகளை விமர்சித்து அவர்களுடைய வாழ்வியலுடைய அவர்கள் தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை வாழ்வுரிமையை பறிக்கின்ற நிலைமைக்கும் இவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதே வேளையில குடாநாட்டிலே வடக்கிலே இருக்கின்ற தமிழ் மக்கள் மிக கேவலமானவர்கள், போதைப் பொருள், குடு, கஞ்சாதுகள் பாவனையில் உள்ளவர்கள், கலாச்சார சீரழிவிலே உள்ளவர்கள், பண்பாடற்றவர்கள் என்பதனை இந்த உலகுக்கு எடுத்து காட்டுவதற்கு இவர்கள் கைக்கூலியாக இராணுவத்தினருடன் இருந்து செயல்படுகிறார். எதிர்வரும் நான்காம் திகதி கௌரவ ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுடன் ஒரு காலை ஒன்பது மணிக்கு விசேட சந்திப்பு இருக்கின்றது. அதன் பின்னாலே இதற்கு ஒரு தீர்க்கமான முடிவு, சீன அரசாங்கத்துடன் இந்த இணையதளங்களை முற்றுமுழுதாக முடக்கி இவர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு நான் உங்களுடன் ஒத்தாசை கேட்கிறதால் இந்த இடத்திலே ஊடக சந்திப்பை ஏற்படுத்துகிறேன். நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துங்கள். இதனாலே பாதிக்கப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் அந்தந்த பிரதேசத்தில் உள்ள காவல்துறை நிலையங்களிலே முறைப்பாடு பதிவு செய்யுங்கள். பதிவு செய்ய எந்த போலீசாரோ பின்னிப்பார்களா இருந்தால் உடனடியாக ஒன்று ஒன்று ஒன்பது என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அல்லியல் ஒன்று ஒன்று எட்டு என்ற இலக்கத்துக்கு போலீசாருக்கு எதிரான முறைப்பாட்டிலே பதிவு செய்யலாம். அதற்கு மேலாக உங்களுக்கு என்ன ஒத்தாசை உதவிகள் தேவை ஏற்படின் எனது தொலைபேசிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சகல ஏற்பாடுகளும் நாங்கள் செய்து கொடுப்பதற்கு இருக்கின்றோம். எதிர்வரும் நான்காம் தேதிக்குள்ளே கிடைக்கின்ற தரவுகளை பொறுத்துத்தான் நாங்கள் இந்த மேல் நடவடிக்கைகளுக்கு செல்லக்கூடிய இருக்கும். இது சம்பந்தமாக நான் இவர்கள் என்பவர், இவர் ஒரு விடுதலை புலிகளினுடைய ஆயுதத்தை களவாக இங்கே யாழ்ப்பாண பிரதேசத்திலே வைத்திருந்து பலரை அச்சுறுத்தி வருகின்றார். நெல்லியடி பிரதேசங்களிலே, வடமராட்சி பிரதேசங்களிலே இவர் வந்து உங்களுக்கு தெரியும், இவர்தான் இந்த ஊத்த சேது என்று சொல்கின்றவர். இவர் பல ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தி இருக்கிறார். பல ஊடகவியலாளர்களுடைய கொலைக்கு இவர்கள் தொடர்பானவர்கள். இவர்கள் சர்வதேசத்திலிருந்து பல பல நம்பர்களை ஏற்படுத்தி பல வர்த்தகர்களை இந்த குடாநாட்டிலே அச்சுறுத்தி வருகின்றார்கள். அத்தனையும் ஆதாரத்துடன் நிரூபிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த இணையதளத்திலே எமது நிறுவனத்தை பற்றி என்னுடைய சுய கௌரவத்தை பாதிக்கின்ற வகையிலே இவர் பல ஆவண புகைப்படங்களை என்னுடைய முகநூலிலே திருடி வீடியோ ஒளிப்பதிவு ஒன்று செய்திருக்கின்றார். இதை ஊடகங்களுக்கு வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கின்றார். அவர் என்னுடைய வர்த்தக நிலையத்துக்கு எதிராக எழுதியிருந்த விவரம். இதே நேரத்திலே நான் ஒரு காணி கொள்ளை சம்பவத்திலே ஈடுபட்டதாக கூடி எழுதியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஸ்டான்லி வீதியிலே மெட்ரோ செரமிக்கனுடைய என்னுடைய மைத்துனனுடைய கடையிலே உங்களுக்கு தெரியும், எண்பது வருடத்துக்கு மேற்பட்ட ஒரு காணி, நிரந்தர குடியுரிமையாளருடைய காணியை என்னுடைய மைத்துனன் அறுபத்தி ஐயாயிரம் வாடகைக்கு பெற்றிருந்தார். அதற்கு பக்கத்திலே மன்னான்குளம் என்ற ஒரு பிரதேசம் இருந்தது. அதை கடந்த ஆட்சி காலத்திலே வைபோசா அந்த கட்டடத்தை கட்டியிருக்கிறார் ஜப்னா ரேடர்ஸ் என்கின்ற உரிமையாளர் ஒருவர். கட்டினதும் இல்லாமல் இந்த எண்பது வருடமாய் இருந்த காணி உரிமையாளர் ஆஸ்திரேலியாவில் இருக்கும் பொழுது அவருடைய இடத்தை அத்துமீறி பிரவேசிக்க வழிக்கிட்டு அந்த நிறுவனத்துக்கு செல்லவிட முடியாத ஒரு சுற்றுமதில் அமைத்ததை தடுத்ததன் விளைவுதான் இவர் இப்படி எழுதியிருக்கின்றார். எந்த செய்தியும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை எழுதி எங்களை அவதூறுபடுத்துகின்ற சில விடயங்களை இவர் மேற்கொண்டு வருகிறார். இது சம்பந்தமாக குற்றப்புலனாய்வு அதிகாரிகளும் வடமாராட்சிக்கு பொறுப்பாக இருக்கிற பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்களும் இதுக்குரிய முழு நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருகின்றார். இதை விடலையில இந்த கண்ணன் என்கின்ற ஊத்த செல்வா நெல்லியடியிலே நெய்தல் வாணிபம் என்கின்ற பேரிலே ராணுவத்தினருடன் இருந்து பல அடாவடித்தனங்களிலே ஈடுபட்டு வருகின்றார். ஒரு கருப்பு கலர் பி எம் டபிள்யூ காரும் ஒரு டாடா சுமோ ட்ரக் ஒன்றும் இருக்கிறது. அவருடைய பி ஏ சைபர் எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பது இலக்கம் பாடசாலை மாணவியை விபத்திலே காயப்படுத்திய பின்னர் போலீசாரை அச்சுறுத்தி அந்த மாணவிக்கு எதிராக கூடி எழுதியிருக்கின்றார். அந்த முகநூல் அந்த மாணவி தற்கொலை செய்கின்ற அளவுக்கு கூட்டி போயிருக்கிறார். உண்மையிலேயே இவர் நிறை மது போதையில் தான் அந்த பாடசாலை மாணவியை சைக்கிள்ல போகும் பொழுது விபத்து தட்டி இருக்கின்றார். அமைச்சர் தயாகமகே அவர்கள் கச்சேரிக்கு வருகை தந்திருந்த பொழுது இந்த சேது என்கின்ற நபர், இந்த இவர் விடுதலை புலிகளை மீண்டும் தாங்கள் உருவாக்குவோம் என்ற போலி பாணியிலே இங்கே இயங்கி மஹிந்த அரசாங்கத்தை கொண்டு வருவதற்காக, நல்லாட்சியை கவுப்பதற்காக இவர் செயல்பட்டு வருகிறார். இதை மீள என்னோட கப்பம் கோரும் பொழுது விடுதலை புலிகளை நாங்கள் மீள உருவாக்குவதற்கு ஒரு கோடி ரூபாய் என்று சொல்லித்தான் கப்பம் கேட்டவர். இதற்காகத்தான் பணம் தேவை என்று என்னிடம் கேட்டவர் இந்த சேது என்ற நபர், இந்த செல்வா என்கின்ற நபர். இவர்கள் தான் இங்கே பல அரசியல்வாதிகள் பிரமுகர்கள் இங்கே வருகின்ற பொழுது கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டி வருகின்றார்கள். ஆகவே மிக அவதானமாக கவனமாக இதை கையாள வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதை நிச்சயமாக நாங்கள் மிக நேர்த்தியான முறையிலே கையாண்டு வருகின்றோம். இவர்கள் இந்த நாட்டை விட்டு எங்கேயும் செல்ல முடியாத நிலையிலே இருக்கின்றார்கள். இந்த சேதுரூபன் என்கின்றவர் கடந்த தேர்தல் காலத்திலே உங்களுக்கு தெரியும், நள்ளிரவு வேளையிலே ஒரு பிரதி அமைச்சருடைய வாகனத்திலே போய் போஸ்டர் கொண்டு போய் பிடிபட்டு பிணையிலே இருக்கின்றார். அடுத்தவருக்கு பாஸ்போர்ட்டோ இந்த நாட்டை விட்டு கடக்கக்கூடிய எந்த நிலைமையும் இல்லை. ஆகவே இவர்கள் லொக்கேட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் சகல ஆதாரங்களும் அவருக்கு நிரூபிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றோம். இதை ஊடாக என்னுடைய முகநூல் ஊடாக பல தரவுகள் வந்திருக்கின்ற ஆதாரபூர்வமாக. அது சம்பந்தமாக இப்ப கடந்த நான்கு ஐந்து தினங்களாக யாழ்ப்பாணத்திலே அதை தேடி பார்த்து உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். அது சம்பந்தமாக மேலது மேலதிக தகவல்களை நாளை குற்றப்புலனாய்வு அதிகாரிகளுக்கு கையளித்த பின்னர் இவர்களுடைய பூர்வாங்க நடவடிக்கை நடக்க நடைபெற இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக நிச்சயமாக இந்த ஊடக சந்திப்புன்றது, இந்த ஊடக மையம் என்கின்றது கௌரவமான ஊடகவியலாளரையும் கௌரவமான கருத்துக்களையும் பரிமாறுறதுக்குத்தான் இருக்கே தவிர இதில் இருந்து உதாசீனப்படுத்தி இந்த ஊடகங்களை கொச்சப்படுத்துகின்ற நிலைமைகளை உருவாக்குவதற்கு இவர்களை இனங்கண்டு சுத்திகரியுங்கள். இவாலாட்ட இலக்கங்கள் இருக்கின்றது. இவர் மிக மோசடியான ஒரு நபர். இந்த இடத்துல பல வர்த்தகர்களிடமிருந்து கப்பம் பெற்றிருக்கிறார். இந்த நியூஸை போட்டுட்டு எடுப்பதற்கு இவ்வளவு பணம் தர வேண்டும் என்று ஆதங்கப்படுத்தி வேண்டி இருக்கின்றார். அண்மையில உங்களுக்கு தெரியும், பிரபல ஒரு நகை வியாபாரியினுடைய கட்டிடத்திலே ஒரு விபச்சார விடுதி இருப்பதாக போலியாக எல்லாம் எழுதியிருந்தார். அதன் பின்னாலே இந்த பெண்மணியை பற்றி எழுதியிருந்தார். அந்த பெண்மணி பல உண்மைகளை போலீசாருக்கு கூறியிருக்கின்றார். இவர்கள் செய்த அட்டூழியங்கள் எப்படி என்றது எல்லாத்தையும் விரிவாக குற்றப்புலனாய்வு அதிகாரிகளுக்கு யாழ்ப்பாண போலீசிலே முறையிட்டிருக்கின்றார்கள். ஆகையால இவர்கள் மூன்று நபர்களையும் நிச்சயமாக இந்த மண்ணிலிருந்து களையறதுக்கு முழு ஒத்தாசையும் இந்த ஊடகங்கள் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்தாக இருக்கிறது. அப்படியும் கேட்டிருந்தீங்கள். புங்குடுதீவு மாணவி வித்யாவுடைய வழக்கு மிக துரிதமாக நடைபெற்று வந்தது. கடந்த இரு தவணைகளுக்கு முன்னர் கொஞ்சம் மந்தகதியிலே போகின்றது. காரணம், பத்தாவது கொலை சந்தேக நபர் பிடிபட்டிருக்கின்றார். பதினோராவது சந்தேக நபர் உண்மையிலேக்கு அதை என்னவும் சரியாக அது இந்த புலப்படவில்லை. இந்த சந்தேக நபர்களுடைய விசாரணைகள் நீள செல்கின்றபடியால் பல குற்றவாளிகளை கைது செய்ய இருப்பதாக அறிகின்றோம். இன்றைய தினம் அங்கே கோர்ட்ஸ் வெக்கேஷன் இருக்கிறபடியால் டேட் போடுவதற்காகத்தான் இந்த தவணை இருந்ததை தவிர அடுத்த தவணைகளிலே தான் எல்லா ஆதாரங்களும் நீதவான் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதற்கு உரிய ஏற்பாடு நடைபெறும் என்று நினைக்கின்றேன். இரு சந்தேக நபர்களை கொழும்பு சிறைச்சாலைக்கு மாற்றி இருக்கின்றார்கள். அந்த சிறைச்சாலையிலே வைத்து குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் தீவிர விசாரணை செய்து வருகின்றார்கள். ஒருவர் அதிலே மனநோயாளி என்று கருதப்படுகின்றது. அவர் வித்யாவுடைய வீட்டுக்கு சென்றதாகவும் இன்னமும் அது தெளிவான நிலைப்பாடு எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் அந்த வழக்குக்கு பூரண அனுசரணையாளராக இருக்கிறோமே தவிர நான் வழக்கு பேசுகின்ற சட்டத்தரணியும் இல்லை, வழக்கை விசாரிக்கின்ற நீதவானும் இல்லை, அல்லது குற்றப்புலனாய்வு அதிகாரியும் இல்லை. இந்த வழக்கு சரியான முறையில அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சரியான ஒரு நீதி கிடைக்கணும் என்றதுக்காகத்தான் நாங்கள் அதில் செயல்படுகின்றோம். என்னை பிழையாக அவதூறாக சில ஊடகங்களில் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். உங்களோட ஊடகம் இல்லை, இந்த குறிப்பிட்ட மூன்று நபர்களுடைய ஊடகத்திலும். ஆகையால இந்த வழக்கின் மிக நேர்த்தியான முறையில கௌரவமான நீதவான் நீதிமன்றத்தில் மக்கள் எதிர்பார்த்த கொந்தளித்த மக்களுடைய ஆவேச நிலைமைக்கு சரியான ஒரு தீர்ப்பு உறுதியாக கிடைக்கும் என்றதில் அசையாத நம்பிக்கை உறுதியாக கூற முடியும். அதுக்கு சரியான ஆதாரங்கள், எவிடன்ஸ்கள் எல்லாம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. நிச்சயமாக அது பரிபூர்ணமாக நிரூபிக்கப்படும். நிரூபிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அதுக்குரிய தீர்ப்பும் சரியாக இருக்கும். ஆகையால எதிர்வரும் இரண்டு தவணை அல்லது மூன்று தவணைக்குள்ள நீதவான் நீதிமன்றம் ஊர்காவற்றுறையில் இருக்கிற வழக்கு ஓரளவுக்கு முடிவுக்கு வந்து சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு ஃபைல்கள் போய் உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு முன்னாலே இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் என்று நினைக்கின்றேன். இன்னொரு மூன்று தவணை பின்னோக்கி போயிருக்கின்றது.